அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கார்த்திகை மாதத்துடைய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம். கார்த்திகை மாதம் முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கான மாதம். குறிப்பாக முருகப்பெருமானே யாரெல்லாம் நம்ம வேண்டுறோமோ, யாரெல்லாம் நம்ம கஷ்டம் தீரணும், நமக்கு நீண்ட நாளாக ஒரு பிரச்சனை எங்களுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை, நிறைய வழிபாடுகள் பண்ணிட்டோம் அப்படிங்கிறவங்க கூட இந்த கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானை நீங்கள் போய் வேண்டி கேட்டாலே போதும், உடனுக்குடனே நடக்குங்கிற ஐதீகம் இருக்குது. அதனால தான் இந்த மாதத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷங்கள் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை பெண்களால் இவர் வளர்க்கப்பட்டதுனால இந்த கார்த்திகை நட்சத்திரமானது முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரமாக கருதப்படுது. அதனால தான் இந்த மாதம் முழுக்க முழுக்க நமக்கு விசேஷமான வழிபாடுகள், தீப வழிபாடுகள் எது வேணாலும் நம்ம முருகப்பெருமானுக்கு செய்யலாம். அப்படி இந்த மாதத்துடைய மிக மிக முக்கியமான ஐந்து நாட்கள், இந்த ஐந்து நாட்களை மட்டும் தப்பி தவறி கூட யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. இந்த அஞ்சு நாளில் முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் நீங்கள் எந்த வழிபாடுகள் வேணாலும் வைக்கலாம், எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான அந்த அஞ்சு நாளில் நீங்கள் போய் முருகன்கிட்ட உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குது முருகா, எனக்கு தீர்த்து கொடு அப்படின்னு போய் நீங்கள் வேண்டி கேளுங்க. அதை இதுவரைக்கும் நடக்காதது கூட உடனே டக்குன்னு நமக்கு நடந்துடும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஃபைவ் டேஸ் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே சிவபெருமானுக்கும் ஐயப்பனுக்கும் முருகப்பெருமானுக்கும் பெருமாளுக்குமான மாதம். இந்த ஆன்மீக மாதத்தில் நமக்கு வரக்கூடிய குறிப்பாக சஷ்டியும் கிருத்திகையும் இந்த ரெண்டு நாட்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்களாக சொல்லப்படுது. அதுவும் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நம்ம யார் ஒருத்தங்க வந்து விரதங்கள்லாம் இருந்து முருகப்பெருமானை நம்ம வேண்டி நம்ம வழிபடுறோமோ, அதே மாதிரி சஷ்டி நாட்களிலுமே விரதம் இருந்து நம்ம வ வழிபட்டால் நம்ம வேண்டிய வரங்கள் உடனுக்குடனே நமக்கு கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. வருஷத்தில் சில குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்களை நம்ம சொல்கிறோம். இந்த நாட்களில் ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம சுவாமி கிட்ட போய் வேண்டி வழிபட்டால் நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கும். இல்லாட்டி நம்ம வேண்டுதல்கள் எல்லாமே அப்படியே பலிக்கும் அப்படின்னு நமக்கு நம்பப்படுது. நம்முடைய சேனலே நம்ம நிறைய வந்து மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் போட்டிருக்கோம். விஷ்ணுபதி புண்ணிய காலம், இது எல்லாமே ஒரு சக்தி வாய்ந்த நாட்கள் தான். அதே மாதிரி தாங்க நமக்கு இந்த வருடத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அஞ்சு நாட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரை உள்ள ஐந்து நாட்கள்.
நவம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து நவம்பர் இருபத்தி ஆறு, அதாவது நாளைக்கு சனிக்கிழமையிலேருந்து நமக்கு புதன்கிழமைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த அஞ்சு நாட்கள், இந்த ஐந்து நாட்கள் முருகப்பெருமானை நம்ம கரெக்டாக முறையாக போய் வழிபட்டாலே போதும், நம்ம என்ன வேண்டுறீங்களோ அந்த வேண்டிய வேண்டுதல்கள் அப்படியே நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையும் ஒரு நம்முடைய ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் வளரக்கூடிய வளர்பிறை சஷ்டி, அப்புறம் அதற்கு முன்னாடி வரக்கூடிய நான்கு நாட்கள் தான் மிக மிக முக்கியமான ஐந்து நாட்களாக கருதப்படுது. இந்த நாட்களில் முருகப்பெருமான் கிட்ட என்ன வேண்டினாலுமே அது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அந்த ஐந்து நாட்களுமே வந்து நவம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பிரபஞ்சத்துடைய சக்திகள் வேற நமக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக கருதப்படுதுங்க. அதனால தான் முருகப்பெருமானுடைய அருளால் நமக்கு வேண்டியது நடக்கிறதுக்கு இந்த அஞ்சு நாட்கள் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். இந்த நவம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் ஐந்து நாட்கள், ஒன்று உங்களால் பெரிய விசேஷமான கோவில்கள் எங்கேயாச்சும் போக முடியும் அப்படிங்கிறவங்க அந்த கோவில்களுக்கு போய் நீங்கள் வழிபடலாம். இல்லை அப்படிலாம் பெரிய கோவில்களுக்கு போக முடியல அப்படிங்கிறவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோவிலுக்கு காலை அல்லது மாலை உங்களால் எவ்வளோ முறை முடியுமோ, இப்போ டெய்லி போக முடியும் அப்படின்னா தாராளமாக போகலாம். நமக்கு நம்ம எல்லா நாட்களும் சொல்கிறதில்ல, இந்த நவம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ள இந்த அஞ்சு நாட்கள் மட்டும் கொஞ்சம் சிரமம் பார்க்காம, ஏன்னா நமக்கு இது மாதிரி வேண்டுதல்கள் நடக்கும்னு நம்ம ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கிறதுனால அப்போ கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்ம வந்து இது மாதிரியான வழிபாடுகள் செஞ்சால் நம்ம குடும்பத்துக்கு தானே நல்லது. அதனால் காலை அல்லது மாலை உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ அப்படி போய் இந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. அதே மாதிரி நமக்கு ந நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து வளர்பிறை சஷ்டி வருது. அப்போ கோவிலுக்கு உங்களால் முடிந்த நம்ம ஏதாவது அபிஷேகத்துக்கான பொருட்கள் கொடுக்கலாம், பழங்கள் கொடுக்கலாம், பஞ்சாமிர்தத்துக்கான ஏதாவது வேறு ஏதாவது நீங்கள் ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுக்கறது, இல்லை தானங்கள் ஏதாவது அன்னதானத்துக்கு ஏதாச்சும் சாப்பாடு நமக்கு அதை ஏதாச்சும் நீங்கள் வாங்கி கொடுக்கறது, இப்படி என்ன உங்களுக்கு முடியுதோ என்ன பட்ஜெட்டோ, அப்படி எங்ககிட்ட அந்தளவுக்கு வசதியே இல்லைம்மா அப்படிங்கிறவங்க நம்மளால் முடிந்த, அதாவது உடல் உழைப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை விட பெரிய ஒரு சுவாமிக்கு பண்ணுறதே கிடையாது. அது மாதிரி ஏதாச்சும் கோவில்களுக்கான அந்த தொண்டு பணிகள் வந்து நம்ம செய்யறதுங்கிறது ரொம்ப விசேஷங்க. அதனால் உங்களுக்கு என்ன முடியுதோ அது மாதிரி எளிமையான முறையில் நீங்கள் போய் உங்கள் வேண்டுதலை போய் நீங்கள் வச்சாலே போதும், நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாமே பலிக்கும். இந்த மாதிரி நம்ம கோவிலுக்கு போகிறப்பையும் சரி, நம்முடைய வீட்டில் இருக்கிறப்பையும் சரி, இந்த ஐந்து நாட்கள் நீங்கள் முருகப்பெருமானுக்கான மந்திரங்கள் படிக்கலாம், கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். இப்படி நம்ம திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறதுனால நமக்குள்ளேயும் சரி, நம்ம வீட்லேயும் நம்ம வெளியில் இது மாதிரியான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்குள்ளே அப்படியே அதிகமாகி முருகப்பெருமானுடைய அருளானது நமக்கு விரைவிலே வந்து நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதே மாதிரி இது மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை தான் இது மாதிரியான அற்புதமான ஒரு சக்தி கொண்ட நாட்கள் வரும். அப்படி இருக்கிறப்ப இது வரைக்கும் பல நாட்களாக நமக்கு வேண்டுதல்கள் எவ்வளவோ பரா நம்ம பரிகாரங்கள், இந்த சஷ்டிக்கு கூட நிறைய பேர் வந்து விரதங்கள் இருந்தாங்க. குழந்தை பாக்கியத்துக்கு, திருமணத்துக்கு, நல்ல தொழில் அமைவதற்கு, அப்படி குடும்ப பிரச்சனைகள் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அப்படி நீங்கள் வேண்டிக்கிட்டவங்க கூட இதே மாதிரி இந்த ஐந்து நாட்கள் முருகப்பெருமானை நீங்கள் வேண்டி இது மாதிரி எளிமையான அந்த ஏதாவது திருப்புகழ் படிக்கிறது, இல்லை ஏதாவது நம்ம முருகனுக்கான ஒரு தீப வழிபாடு பண்ணுறது, எப்படி உங்களுக்கு கன்வீனியன்ட்டோ அது மாதிரி சின்ன சின்ன வழிபாடுகள் நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முருகனுடைய அருளால் உங்கள் வேண்டுதல் எல்லாமே நடக்குங்க. இப்போ வீட்லேயே இப்போ விளக்கு நம்ம பண்ணுறவங்க, தீபம் ஏற்றுறவங்க வெற்றிலை தீபம் ஏற்றலாம். இல்லை வேறு ஏதாவது சாதாரண ஒரு அகல்ல முருகனை மட்டுமே வேண்டி ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் பண்ணலாம். இந்த சஷ்டி அன்னைக்கு மட்டும் நீங்கள் வந்து ஆறு வெற்றிலை வச்சு நம்ம ஆறுமுக பெருமானுக்கு அப்படி தீபம் ஏற்றலாம். இப்படி எளிமையான முறையில் நம்ம இப்போ இந்த மாதிரி வந்து முருகனை வந்து நம்ம வழிபட்டாலே போதும், கண்டிப்பாக நம்முடைய வேண்டுதல்கள் எல்லாமே உடனே பலிக்கும். அதனால் இந்த சக்தி வாய்ந்த இந்த ஐந்து நாட்கள் நவம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து நவம்பர் இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ள இந்த ஐந்து நாட்கள், இந்த அஞ்சு நாட்களில் எப்போ வேணாலுமே இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு சேஞ்சஸ், ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு திருப்பு முனை, அதுவான உள்ள ஒரு நாட்களாக கூட இந்த அஞ்சு நாட்கள் நிச்சயமாக உங்களுக்கு அமையலாம். அதனால் கண்டிப்பாக முருகன் பக்தர்கள் யாரெல்லாம் முருகனை நம்ம நம்புகிறோமோ நிச்சயமாக இந்த வழிபாடுகளை செய்யுங்க. அதே மாதிரி இந்த ஐந்து நாட்களுமே வந்து டெய்லி உங்களால் முடியும் அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு மணி நேரம் மட்டும் மௌன விரதம் இருக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் குளிகை நேரத்தில் நம்ம வந்து மௌன விரதம் இருந்து முருகனை வந்து வழிபட்டு பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அதனால் நிச்சயமாக நம்ம சொன்ன இந்த எல்லா டிப்ஸையும் உங்களுடைய இதில் இந்த அஞ்சு நாட்கள் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். நம்பிக்கையோட முருக வழிபாட்டை செய்யுங்க. என்றைக்குமே முருகன் அருளால் ஏற்றம் மட்டுமே தான் கிடைக்கும். நம்முடைய இந்த பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. இந்த பதிவை நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், வேறு யாராச்சும் முருக பக்தர்கள் இருந்தால் கண்டிப்பாக அனுப்பி வைங்க. ஏன்னா யாராச்சும் ஒருத்தங்க கஷ்டத்தில் இருக்கிறப்ப அவங்க கண்ணில் இந்த பதிவு பட்டுச்சுன்னா நிச்சயம் அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்லது நடந்துச்சுன்னா அந்த ஒரு புண்ணியம் கூட உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் தாங்க கண்டிப்பாக போய் சேரும். அதனால் கூடுமான வரைக்கும் இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.